சிவசிவ திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவனை வணங்கும் போது திருமுறைகள் ஓதி வணங்குவோம். சிவ சிவ. தேவாரம். நீரு ஆர்தருமேனியன் நெற்றியோர் கண்ணன் ஏறு ஆர்கொடி எம் இறை ஈண்டு எரியாடி ஆறு ஆர் சடை அந்தணன் ஆயிலேயால் ஓர் கூறான் நகர் போல் குரங்காடு துறையே. திருவாசகம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருந்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. திருவிசைப்பா. வையவாம் பெற்றம் பெற்றம் ஏருடையார் மாதவர் காதல் வைத்து என்னை வெய்யாம் செந்தி பட்ட இட்டிகை போல் விழுமியோன் முன்பு பின்பு என்கோ நொய்யவாறு என்ன வந்துள் வீற்றிருந்த நூறு நூறாயிர ஓடி மையவாம் கண்டத்து அண்ட வானவர்கோன் மறுவிடம் திருவிடை மருதே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். மேவு திரு ஆதிரைதால் வீதி விடங்க பெருமாள் பவனி தன்னில் தேவருடன் முனிவர்கள் முன் சேவிக்கும் அடியார்கள் உடன் சேவித்து மூவுலகும் கலிகூற வரும் பெருமை முறைமையெல்லாம் கண்டு போற்றி நாவினுக்கு தனி அரசர் நயக்குநான் நம்பர் திரு அருளினாலே.
பஞ்சபுராண பாராயண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் ஓதுவது அல்லது பாடுவது எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.